பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு ஐந்து ஈருறுப்பு தேற்றம் தொடர் முறைகள் மற்றும் தொடர்கள் பயிற்சி ஐந்து புள்ளி ஒன்றில் ஆறாம் கணக்கு பார்க்கலாம். ஒன்று ப்ளஸ் எக்ஸின் அடுக்கு மூணு ஹோல் பவர் ஐம்பது பெருக்கல் எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று பை எக்ஸ் பவர் ஐந்தின் விரிவில் எக்ஸ் பவர் நான்கின் கெழுவை காண்க என கேட்கப்பட்டுள்ளது. இதனுடைய விரிவு கணக்கிடுவதற்கு ஈருறுப்பு தேற்றத்தை பயன்படுத்துகிறோம். ஈருறுப்பு தேற்றமானது A plus B whole power n summation k equal to பூஜ்ஜியம் to n N C K A power n minus k B power k என்பது ஈருறுப்பு தேற்றமாகும். இந்த ஈருறுப்பு தேற்றத்தை பயன்படுத்தி தான் இதனுடைய விரிவில் எக்ஸ் பவர் நான்கின் கெழுவை கணக்கிடுறோம். கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய உறுப்புகள் ஒன்று ப்ளஸ் எக்ஸ் பவர் மூணு ஹோல் பவர் ஐம்பது எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று பை எக்ஸ் ஹோல் பவர் ஐந்து என கொடுக்கப்பட்டுள்ளது. இரண்டு உறுப்புகளுக்கும் தனித்தனியாக ஈருறுப்பு தேற்றத்தை பயன்படுத்துகிறோம். முதல் உறுப்புக்கு சம்மேஷன் கே ஈக்குவல் டு பூஜ்ஜியம் டு என்னின் மதிப்பானது ஐம்பது என உள்ளது, ஐம்பதுன்னு பிரதியிடுறோம். என்சிகே ஐம்பது சிகே ஏயின் மதிப்பு ஒன்று பவர் என் மைனஸ் கே ஐம்பது மைனஸ் பூஜ்ஜியம், பியின் மதிப்பானது எக்ஸின் அடுக்கு மூணுன்னு இருக்குது, ஹோல் பவர் கே. இங்கே பொதுவாக எழுதுகிறப்ப கேன்னு கொடுக்கலாம், பவர் கே. இது முதல் உறுப்புக்கு பெருக்கல். இரண்டாம் உறுப்புக்கு சம்மேஷன் கே ஈக்குவல் டு பூஜ்ஜியம் டு என்னின் மதிப்பு ஐந்து, ஐந்து சி கே ஏயின் மதிப்பானது எக்ஸின் அடுக்கு ரெண்டு ஹோல் பவர் ஐந்து minus k x B power k பியின் மதிப்பானது ஒன்று பை எக்ஸ்ன்னு இருக்கும், ஒன்று by x whole power k. அடுத்து கேக்கு மதிப்புகள் பிரதியிடுறோம். முதல் உறுப்புக்கு மதிப்புகள் பிரதியிடும் பொழுது கேக்கு பூஜ்ஜியம்னு கொடுக்குறப்ப ஐம்பது சி நாட்டு ஒன்று பவர் ஐம்பது மைனஸ் பூஜ்ஜியம் எனும் பொழுது மதிப்பு ஐம்பதுன்னு வந்துடும். நேரடியாக எழுதிடலாம். எக்ஸ் பவர் மூணு ஹோல் பவர் பூஜ்ஜியம் ஒரு முதல் உறுப்பு. இரண்டாம் உறுப்பு ஐம்பது சி ஒன்று ஐம்பது மைனஸ் பூஜ்ஜியம் எனும் பொழுது மதிப்பு நாற்பத்தி ஒன்பது எக்ஸின் அடுக்கு மூணு ஹோல் பவர் ஒன்று. அடுத்த உறுப்பு ஐம்பது சி இரண்டு ஒன்று பவர் ஐம்பது மைனஸ் இரண்டு எனும் பொழுது நாற்பத்தி எட்டு எக்ஸின் அடுக்கு மூணு ஹோல் பவர் இரண்டு அப்படின்னு கொடுக்கலாம். ப்ளஸ் அடுத்த உறுப்பு ஐம்பது சி மூன்று ஏ பவர் ஒன்று பவர் ஐம்பது மைனஸ் மூன்றின் மதிப்பு நாற்பத்தி ஏழு எக்ஸின் அடுக்கு மூணு ஹோல் பவர் மூணு ப்ளஸ் எக்ஸெட்ரா. இறுதி உறுப்பு ஐம்பது சி ஐம்பது வரைக்கும் எழுதுவோம். எனவே எக்ஸெட்ரான்னு பொதுவாக கொடுத்துடலாம். இது முதல் உறுப்புக்கு உண்டான விரிவு. இரண்டாம் உறுப்புக்கு உண்டான விரிவு எனும் பொழுது ஐந்து சி பூஜ்ஜியம் எக்ஸின் அடுக்கு ரெண்டு ஹோல் பவர் ஐந்து மைனஸ் பூஜ்ஜியம் எனும் பொழுது மதிப்பு ஐந்து ஒன்று பை எக்ஸு ஹோல் பவர் பூஜ்ஜியம் ப்ளஸ் அடுத்த உறுப்பு ஐந்து சி ஒன்று எக்ஸின் அடுக்கு இரண்டு ஹோல் பவர் ஐந்து மைனஸ் ஒன்றின் மதிப்பு நாலு ஒன்று பை எக்ஸு ஹோல் பவர் ஒன்று. அடுத்த உறுப்பு ஐந்து சி இரண்டு எக்ஸின் அடுக்கு ரெண்டு ஹோல் பவர் ஐந்து மைனஸ் ரெண்டின் மதிப்பு மூணு ஒன்று by x whole square plus ஐந்து சி மூன்று எக்ஸின் அடுக்கு ரெண்டு ஹோல் பவர் ஐந்து மைனஸ் மூன்றின் மதிப்பு இரண்டு ஒன்று பை எக்ஸு ஹோல் பவர் மூன்று.
ப்ளஸ் இறுதி அடுத்த உறுப்பு ஐந்து சி நான்கு எக்ஸின் அடுக்கு ரெண்டு, ஐந்து மைனஸ் நாலின் மதிப்பு ஒன்று, ஒன்றுங்கிறதுனால போட தேவையில்லை. ஒன்று பை எக்ஸு ஹோல் பவர் கேயின் மதிப்பு நாலு, ஐந்து சி ஐந்து வரைக்கும் பிரதியிடுவோம். எக்ஸின் அடுக்கு ரெண்டு, அஞ்சு மைனஸ் அஞ்சின் மதிப்பு பூஜ்ஜியம், ஒன்று by x whole power k, கேயின் மதிப்பானது ஐந்து ஆகும். விரிவாக்கம் எழுதிட்டோம். இனி இதை சுருக்கலாம். ஐம்பது சி நாட்டு, என்சி நாட்டின் மதிப்பு ஒன்று, ஒன்று ஐம்பது முறை பெருக்கினாலும் மதிப்பு ஒன்று தான். எக்ஸ் பவர் மூணின் அடுக்கு பூஜ்ஜியம் இருக்கிறனால அதனுடைய மதிப்பு ஒன்று தான். ப்ளஸ் அடுத்த ஒன்று ஐம்பது சி ஒன்னின் மதிப்பு ஐம்பது, ஒன்று நாற்பத்தி ஒன்பது முறை பெருக்கும் பொழுது மதிப்பானது ஒன்று தான். அப்போ இங்கே ஒன்றுன்னு கொடுத்துட்றோம். எக்ஸ் பவர் மூணு அப்படியே எழுதிடலாம். ப்ளஸ் அடுத்து ஐம்பது சி டூ அதை அப்படியே எழுதிக்கிறோம். ஐம்பது சி டூ ஒன்று பெருக்கல் நாற்பத்தி எட்டு, நாற்பத்தி எட்டு முறை ஒன்றை பெருக்கும் பொழுது மதிப்பு நாற்பத்தி ஒன்று தான். எக்ஸ் பவர் மூணு இரண்டு முறை பெருக்கிறோம். எக்ஸ் பவர் மூணு பெருக்கல் மூணு எனும் பொழுது அடுக்குகளை கூட்டிக்கலாம், மதிப்பு எக்ஸ் பவர் ஆறு. அடுத்து ப்ளஸ் ஐம்பது சி மூணு, ஒன்று பவர் நாற்பத்தி ஏழு மதிப்பு ஒன்று, எக்ஸின் அடுக்கு மூணு பெருக்கல் மூணு பெருக்கல் மூணுங்கிறப்ப அடுக்குகளை கூட்டும் பொழுது மதிப்பானது எக்ஸின் அடுக்கு ஒன்பது ஆகும். எக்ஸின் அடுக்கு ஒன்பது. அடுத்த உறுப்பு ஐம்பது சி நாட்டின் மதிப்பானது ஒன்று, எக்ஸின் அடுக்கு ரெண்டு ஐந்து முறை பெருக்கிறோம். எக்ஸ் பெருக்கல் எக்ஸின் அடுக்கு ரெண்டு பெருக்கல் எக்ஸின் அடுக்கு ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ஐந்து முறை இரு அடுக்குகள் ரெண்டை கூட்டும் பொழுது மதிப்பானது பத்துன்னு வரும். எக்ஸ் பவர் பத்து. அடுத்த உறுப்பு ஒன்று பை எக்ஸ் ஹோல் பவர் பூஜ்ஜியத்தின் மதிப்பானது ஒன்று. ஐந்து சி ஒன்னின் மதிப்பு ஐந்து, எக்ஸின் அடுக்கு ரெண்டு நாலு முறை பெருக்கிறோம் அப்படின்னா மதிப்பு எக்ஸின் அடுக்கு எட்டு பெருக்கல் ஒன்று பை எக்ஸு. ஐந்து சி டூ என்பதை சுருக்கலாம். ஐந்து சி டூவை வேணால் அப்படியே எழுதிட்டோம்னா ஐந்து சி டூ எக்ஸின் அடுக்கு ரெண்டை மூணு முறை பெருக்கும் பொழுது எக்ஸின் அடுக்கு ஆறு பை ஒன்னின் அடுக்கு ஒன்று பை எக்ஸின் அடுக்கு ரெண்டு. ஐந்து சி மூன்று அப்படியே எழுதிடுறோம். எக்ஸின் அடுக்கு ரெண்டு பெருக்கல் எக்ஸின் அடுக்கு நாலு ஒன்று பை எக்ஸின் அடுக்கு மூன்று. அடுத்த உறுப்பு ஐந்து சி நான்கு எக்ஸ் ஸ்கொயர் பெருக்கல் ஒன்று பை எக்ஸின் அடுக்கு நாலு, ஐந்து சி ஐந்தின் மதிப்பு ஒன்று, எக்ஸ் பவர் ரெண்டு பவர் பூஜ்ஜியத்தின் மதிப்பு ஒன்று பெருக்கல் என்ன மதிப்பு வரும்? ஒன்று பை எக்ஸின் அடுக்கு ஐந்துன்னு மட்டும் வரும். ஒன்று பை எக்ஸின் அடுக்கு ஐந்து. இதை மேலும் சுருக்கும் பொழுது மதிப்பானது ஒன்று பெருக்கல் ஒன்று பெருக்கல் ஒன்று ஒன்று ப்ளஸ் ஐம்பது எக்ஸின் அடுக்கு மூணு ப்ளஸ் ஐம்பது சி டூ எக்ஸின் அடுக்கு ஆறு ப்ளஸ் ஐம்பது சி த்ரீ எக்ஸின் அடுக்கு ஒன்பது ப்ளஸ் எக்ஸெட்ரா ப்ளஸ் எக்ஸெட்ரா எண்ணற்ற உறுப்புகள் ஐம்பது சி ஐம்பது வரைக்கும் வரும். இதே போல் அடுத்த ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய உறுப்புகள் முதல் உறுப்பு எக்ஸின் அடுக்கு பத்து, அடுத்த ஒன்றில் எக்ஸு எக்ஸின் அடுக்கு ஒன்று, எட்டில் ஒன்று போயிடுச்சுன்னா மீதம் ஏழு எக்ஸு ப்ளஸ் ஐந்து எக்ஸின் அடுக்கு ஏழு. ஐந்து சி டூவை வேணால் அப்படியே எழுதிடலாம். எக்ஸின் அடுக்கு ரெண்டு, ஆறில் ரெண்டு ரெண்டு போயிடுச்சுன்னா மீதம் நாலு. ஐந்து சி டூ எக்ஸின் அடுக்கு நான்கு ப்ளஸ் அடுத்து ஐந்து சி த்ரீ எக்ஸின் அடுக்கு மூணு, நாலில் மூணு போயிடுச்சுன்னா மீதம் ஒன்று, ஐந்து சி த்ரீ எக்ஸு ப்ளஸ் அடுத்த ஒன்று ஐந்து சி நான்கு, எக்ஸின் அடுக்கு ரெண்டு, நாலுல ரெண்டு போயிடுச்சுன்னா மீதம் இரண்டு, ஒன்று பை எக்ஸ் ஸ்கொயர்னு வரும். இறுதி உறுப்பாக ப்ளஸ் ஒன்று பை எக்ஸின் அடுக்கு ஐந்து, ஐந்து சி ஐந்து எனும் பொழுது மதிப்பு ஒன்று ஆகும். இதை கொடுத்துடலாம். இப்போ இதில் நமக்கு தேவையானது எக்ஸ் பவர் நான்கின் கெழுக்கள் தான். அப்போ எக்ஸ் பவர் நான்கின் கெழுக்கள் வர மாதிரி பெருக்கல் பலன் கணக்கிட்டு அந்த மதிப்புகளை நம்ம எழுதிக்கலாம். முதல் உறுப்பு ஒன்னோட இரண்டாவது பிராக்கெட்டில் எந்த உறுப்பு பெருக்கிறப்ப எக்ஸின் அடுக்கு நாலுன்னு வரும்னா எக்ஸின் அடுக்கு நாலை பெருக்கும் பொழுது ஒன்று பெருக்கல் ஐந்து சி டூங்கிறப்ப ஐந்து சி டூ. எக்ஸ் பவர் மூணோட எக்ஸை பெருக்கிட்டோம்னா நமக்கு எக்ஸ் பவர் நாலுன்னு வரும். எனவே அதனுடைய கெழு என்பது ஐம்பது பெருக்கல் ஐந்து சி த்ரீ ஆகும். எக்ஸ் பவர் ஆறோட எக்ஸ் ஸ்கொயர் ஒன்று பை எக்ஸ் ஸ்கொயரை பெருக்கும் பொழுது எக்ஸ் ஸ்கொயரும் எக்ஸ் பவர் ஆறில் ஒரு ரெண்டும் கேன்சல், ஒரு ரெண்டு கேன்சல் ஆயிடுச்சுன்னா மீதம் நாலுன்னு வரும். எனவே அதனுடைய கெழுக்களானது ஐம்பது சி இரண்டு பெருக்கல் ஐந்து சி நான்குன்னு வரும். இறுதியாக எக்ஸ் பவர் ஒன்பதோட ஒன்று பை எக்ஸ் பவர் அஞ்சு பெருக்கிட்டோம்னா அஞ்சு ஒன்பது கேன்சல் ஆக போக மீதம் இருக்கக்கூடிய மதிப்பு நாலுன்னு வரும். எனவே அதனுடைய கெழுக்கள்ங்கிறப்ப ஐம்பது சி மூணு மட்டும்தான் இருக்குது, ஐம்பது சி மூன்று. இதை சுருக்கிறோம். சுருக்கும் பொழுது முதல் உறுப்பு ஐந்து பெருக்கல் ஐந்து சி டூ எனும் பொழுது ரெண்டு முறை மதிப்பை குறைக்கிறோம். அஞ்சு பை நாலு பெருக்கல் ஒன்று பை இரண்டு ப்ளஸ் ஐம்பது பெருக்கல் ஐந்து சி த்ரீக்கு ஐந்து மூணு முறை குறைக்கும் பொழுது அஞ்சு பெருக்கல் நாலு பெருக்கல் மூணு பை ஒன்று பெருக்கல் ரெண்டு பெருக்கல் மூன்று ப்ளஸ் ஐம்பது சி டூ எனும் பொழுது ஐம்பது என்ற எண்ணை இருமுறை குறைக்கிற ஐம்பது பெருக்கல் நாற்பத்தி ஒன்பது பை ஒன்று பெருக்கல் ரெண்டு. ஐந்து சி நாலு எனும் பொழுது ஐந்து நான்கு முறைகள் குறைக்கும் பொழுது அஞ்சு பெருக்கல் நாலு பெருக்கல் மூணு பெருக்கல் இரண்டு பை டினாமினேட்டர் மதிப்பு ஒன்று பெருக்கல் ரெண்டு பெருக்கல் மூணு பெருக்கல் நாலு. அடுத்த உறுப்பு ஐம்பது சி மூணு. ஐம்பது சி மூணு நாம் பெருக்கிறோம். ஐம்பது பெருக்கல் நாற்பத்தி ஒன்பது பெருக்கல் நாற்பத்தி எட்டு பை டினாமினேட்டர் மதிப்பு ஒன்று பெருக்கல் ரெண்டு பெருக்கல் மூன்று. இது சுருக்கும் பொழுது மதிப்பானது இருபத்தி ஐந்து பெருக்கல் ஐந்து நூற்றி இருபத்தி ஐந்து, நூற்றி இருபத்தி ஐந்து பெருக்கல் நாற்பத்தி ஒன்பது எனும் பொழுது மதிப்பானது ஆறாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்து. அடுத்த ஒன்று சுருக்கும் பொழுது ரெண்டால் கேன்சல் பண்ணுறப்ப இருபத்தி நாலு, மூணை வகுக்கிறோம் அப்படின்னா மதிப்பானது எட்டு மூணு இருபத்தி நாலு, எட்டு அஞ்சு நாற்பது, நானூறு பெருக்கல் நாற்பத்தி ஒன்பது இரண்டையும் பெருக்கும் பொழுது மதிப்பானது பத்தொன்பதாயிரத்தி அறுநூறு ஆகும். நான்கு மதிப்புகளையும் கூட்டும் பொழுது கிடைக்கக்கூடிய மதிப்பு இருபத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஐந்து என்பது எக்ஸ் பவர் நான்கின் கெழுவாக அமையும். Thank you.